சுயசார்பு பாரதம் இயக்கத்தின் கீழ் சுயசார்பு கப்பல் போக்குவரத்து திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, துறைமுகங்களில் பயன்படுத்தப்படும் இழுவை படகுகள் அனைத்தும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். இதன் மூலம் இந்திய கப்பல் கட்டும் தொழிற்துறை புத்துணர்ச்சி பெறும். இந்த துறையின் வளர்ச்சிக்காக சில வெளிநாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றது. பழைய கப்பல் கட்டும் தளங்களை புதுப்பிக்கவும் இந்தியாவில் புதிய கப்பல் கட்டுமானத்தை ஊக்குவிக்கவும் அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் கப்பல் கட்டுதல், கப்பல் பழுதுபார்ப்பு, கப்பல் பொருட்கள் மறுசுழற்சி, கப்பல் ஒப்பந்த இயக்கம் ஆகியவற்றுக்கான பாதுகாப்பான சூழலை உருவாக்க அரசு முயற்சிக்கும். இதற்காக இந்திய துறைமுகங்கள் சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் தலைமையில் கொச்சி கப்பல் கட்டும் தளம், இந்திய கப்பல் போக்குவரத்து கழகம், இந்திய கப்பல் போக்குவரத்து பதிவகம் ஆகிய நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இழுவை படகுகளின் வடிவமைப்பு, நிலையான அளவீடுகள், கட்டுமான வரைபடங்கள், தொழில்நுட்பங்கள், கட்டுமான தர மதிப்பீடுகளை இந்த குழு தயாரித்து அளிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.